அதான் வியாபாரம். அந்த கடை வைத்தார். எப்படியோ அதுல நஷ்டமாகி இருபது லட்சம் ரூபாய் கடன். இருபது லட்சம். யோசித்து பாருங்க, ஒரு கோழி கடை வச்சிருக்கிற ஆளுக்கு ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கடன் இருக்குது, சமாளிக்கிறது வாங்கணும்னா பரவாயில்ல. இருபது லட்சம் என்பது தலைக்கு மேல வெள்ளமான கதை. இருபது லட்சம் கடன். கோழியை வாங்கி விற்று அதில் வரக்கூடிய லாபத்தை வச்சு சாப்பிடத்தான் முடியும், சின்ன சின்ன தேவைகள் சந்திக்க முடியும். இவ்வளவு பெரிய கடன் எப்படி அடைக்க முடியும்? அதனால ரொம்ப மன சோர்ந்துட்டார். ஏன்னா அதுக்கு வட்டி மாத்திரம் மாசந்தோறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணுமா. இருபத்தி ரெண்டாயிரம் வட்டி. சம்பாதிக்கிற பணம் அவ்வளவுதான், அது கூட வராது. ஒரு மாசம் முழுவதும் அதை வியாபாரம் பண்ணா எவ்வளவு லாபம் வர போகிறது? அதுல இருபத்தி ரெண்டாயிரம் வட்டிக்கே போய்விடும். அவருடைய உழைப்பெல்லாம் வீணாகி கொண்டிருக்கிறார். மனம் நொந்து போனார். எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், எழும்ப முடியாது, இனிமே என் வாழ்க்கையில எழும்பி வர்றது கஷ்டம். இருபது லட்சம் ரூபாய் கடன் ஆயிட்டு, அந்த வட்டி கொடுக்கலன்னா கழுத்தை நெரிச்சிருவாங்க. மாதந்தோறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வட்டி கொடுக்க வேண்டியது இருக்கிறது. அந்த நிலைமையில ஒரு மன மடுவோட இந்த ஜெபத்திற்கு வந்திருக்கிறார். இந்த ஜெபத்துல வந்தவரை இருபத்தி மூணுல அவர்கள் கண்ணீர் வடிச்சிருக்க அந்த இடத்துல முழங்கால் படிக்கணும். எனக்கு ஒரு வழி இல்லை ஆண்டவரே, எனக்கு ஒரு மார்க்கமும் இல்லை, எனக்கு ஒரு அற்புதம் செய்யணும், என் இக்கட்டிலிருந்து என்னை விடுதலை ஆக்கணும், என் உழைப்பெல்லாம் வட்டிக்கே போய்விடுகிறது, நான் உழைச்சி சம்பாதிச்சு என்னைக்கு இந்த இருபது லட்சத்தை அடைக்க முடியும், என் பாவத்தை மன்னிச்சு எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு கண்ணீரோட இயேசுவோட பேசியிருக்கிறார். ஆண்டவர் பாருங்க ஜெபத்தை கேட்டார். ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு, சரி உன் கண்ணீரை நான் கண்டேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், நான் பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன்னு சொல்லி ஆச்சரியமான எதிர்பாராத ஒரு வழியை கர்த்தர் திறந்தார். அவர் நினைத்து பார்க்காத விதத்துல இருபது லட்சம் ரூபாய் கடனையும் கர்த்தர் அடைத்து முடிக்க உதவி செய்தார். அதிலிருந்து ஒரு விடுதலை.